மார்கழி மாத அமாவாசையுடன் கூடிய மூல நட்சத்திர தினமான ஹனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு இன்று கும்பகோணம் பாலக்கரையில் ஒன்பது அடி உயரம் கொண்ட விஸ்வரூப ஜெயமாருதி ஆஞ்சநேய சுவாமிக்கு சிறப்பு ஹோமம் வளர்த்து விசேஷ பூஜைகள் செய்து நட்சத்திர ஆரத்தி, பஞ்சதீப ஆரத்தி மற்றும் பதினாறு விதமான சோடச உபச்சாரங்களும் செய்யப்பட்டது. இந்நிகழ்வில் ஏராளமானோர் பெண்கள் உட்பட நூற்றுக்கணக்கானோர் திரண்டு வந்து தரிசனம் செய்து மகிழ்ந்தனர். கும்பகோணம் பழைய பாலக்கரையில் ஒன்பது அடி உயரம் கொண்ட விஸ்வரூப ஜெயமாருதி ஆஞ்சநேய சுவாமிக்கு மார்கழி மாத அமாவாசையுடன் கூடிய மூல நட்சத்திர தினமான இன்று ஹனுமன் ஜெயந்தியாக கொண்டாடப்படுகின்றது. இதனை முன்னிட்டு இன்று விசேஷ ஹோமம் வளர்த்து நாதஸ்வர மேளதாள மங்கள வாத்தியங்கள் முழங்க சிறப்பு பூஜைகள் செய்து பூர்ணாகதி செய்து அதன் நிறைவில் சுவாமிக்கு நட்சத்திர ஆரத்தியும் பஞ்சதீப ஆரத்தியும் செய்த பிறகு பதினாறு விதமான சோடச உபச்சாரங்களும் செய்யப்பட்டது. இந்நிகழ்வில் ஏராளமான பெண்கள் உட்பட நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு தரிசனம் செய்து மகிழ்ந்தனர்.
சென்றால் குடையாம் இருந்தால் சிங்காதனமாம் நின்றால் மரபடியாய் நீர்கடலுள் என்றம் படையாய் மணி விளக்காம் பொம்பட்ட. ஸ்ரீ விஸ்வரூப ஜெயமாருதி பஞ்சமுக ஆஞ்சநேய சுவாமி பிரீத்திகரணம்.
நீங்க யார் யாருக்கு குழந்தை கல்யாணம் ஆனோ வீடு.